இதுதான் பட்ஜெட். ஒன்பதாயிரம் ரூபாய் போதும். டைனாமிக் போர்ட் டிஸ்பிளே, பதினைந்து டபிள்யூ சார்ஜிங், ஐந்தாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி. எந்த மாடல்? இந்திய பட்ஜெட் ஸ்மார்ட் போன் பிரியர்கள் அரக்க பறக்கும் விதமான கம்மி விலைக்கு டைனாமிக் போர்ட் display, circular shaped camera, பதினைந்து டபிள்யூ ஃபாஸ்ட் சார்ஜிங், ஐந்தாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஸ்டீரியோ ஸ்பீக்கர்கள், பதிமூன்று எம்பி கேமரா சிஸ்டம் போன்ற பட்டையை கிளப்பும் பீச்சர்களுடன் பிரீமியம் டிசைனில் Tecno Spark Go போன் வெளியாக இருக்கிறது. இந்த டெக்னோ போனின் இந்திய வெளியீடு மற்றும் பட்ஜெட் குறித்த விவரங்களை இப்போது தெரிந்து கொள்ளலாம். இந்த Tecno Spark Go ஒன்று போன் ஏற்கனவே குளோபல் மார்க்கெட்டில் வெளியாகிவிட்டது. கம்மியான பட்ஜெட்டை விட கூடுதல் பீச்சர்களை பேக் செய்திருந்ததால் இந்திய வெளியீடு மீதான எதிர்பார்ப்பு எகிறியிருந்தது. இப்போது செப்டம்பர் மாதத்தில் இந்த போன் வெளியாகும் என்று மார்க்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல பட்ஜெட் விவரங்களும் கசிந்துள்ளன. இந்த போன் ஒன்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுக்குள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட்டில் என்னென்ன பீச்சர்களை பேக் செய்கிறது என்பதை குளோபல் மாடலை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் பட்ஜெட் மாடல்கள் பெரும்பாலும் குளோபல் வேரியண்டில் கொடுக்கப்பட்ட பீச்சர்களுடன் மட்டுமே வெளியாகும். ஆகவே இந்த போனிலும் அதே பீச்சர்களை எதிர்பார்க்கலாம். Tecno Spark Go ஒன்று அம்சங்கள். இந்த போனில் ஆண்ட்ராய்டு பதினான்கு கோ எடிஷன் ஓஎஸ் வருகிறது. பட்ஜெட் மாடல்களில் கொடுக்கப்படும் ஆக்டா கோர் யூனிசோக் டி அறுபத்தொன்று ஐந்து எஸ்ஓசி சிப்செட் கொடுக்கப்பட்டுள்ளது. டைனாமிக் போர்ட் பீச்சர் சப்போர்ட் கொண்ட ஆறு புள்ளி ஆறு ஏழு இன்ச் எழுநூற்று இருபது எக்ஸ் ஆயிரத்து அறுநூறு பிக்சல்கள் டிஸ்பிளே வருகிறது. இது ஒரு பஞ்ச்ஹோல் டிசைன் கொண்ட ஐபிஎஸ் எல்சிடி டிஸ்பிளே மாடலாகும். எயிட்டி பிளஸ் ரெசல்யூஷன் மற்றும் நூற்று இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் வருகிறது. இந்த டிஸ்பிளேவில் கூடுதல் டிஸ்பிளே பீச்சராக வெட் மற்றும் ஆயிலி டச் கண்ட்ரோல் வருகிறது. இந்த சர்க்குலர் ஷேப்டு கேமரா டிசைனில் பதிமூன்று எம்பி கேமரா வருகிறது. இந்த கேமராவுடன் எல்இடி ஸ்பிளாஷ் இடம்பெற்றுள்ளது. இந்த டெக்னோவில் எட்டு எம்பி செல்பி கேமரா வருகிறது. நான்கு ஜிபி ரேம், அறுபத்தி நான்கு ஜிபி மெமரி, நான்கு ஜிபி ரேம், நூற்று இருபத்தெட்டு ஜிபி மெமரி, மூன்று ஜிபி ரேம், அறுபத்தி நான்கு ஜிபி மெமரி மற்றும் மூன்று ஜிபி ரேம், நூற்று இருபத்தெட்டு ஜிபி மெமரி கொண்ட மாடல்கள் வருகின்றன. இந்த நான்கு ஜிபி ரேம் மாடலில் நான்கு ஜிபிக்கான விர்ச்சுவல் ரேம் மற்றும் மூன்று ஜிபி ரேம் மாடலில் மூன்று ஜிபிக்கான விர்ச்சுவல் ரேம் சப்போர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த Tecno Spark Go ஒன்று போனில் பதினைந்து டபிள்யூ ஃபாஸ்ட் சார்ஜிங் மற்றும் டைப் சி போர்ட் சப்போர்ட் கொண்ட ஐந்தாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி வருகிறது. Side mounted finger print sensor வருகிறது. ஐபி ஐந்து நான்கு வாட்டர் ரெசிஸ்டன்ட் வருகிறது.
ஸ்டீரியோ ஸ்பீக்கர்கள் வருகின்றன. அதேபோல டிடிஎஸ் சவுண்ட் சப்போர்ட் உள்ளது. பேஸ் அன்லாக் மற்றும் டபுள் பவர் பட்டன்கள் வருகிறது. ஸ்டார்ட்ரயில் பிளாக் மற்றும் கிளிட்டரி ஒயிட் ஆகிய இரண்டு கலர்கள் கொண்டிருக்கிறது.